இங்க ஒரு பொண்ணு அவசர அவசரமா ஆபீஸ் கிளம்புனதுனால நேரம் இல்லாம ட்ரெயின்ல உட்காந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கா. அப்ப சின்ன பசங்க தட்டி விடவும் அவ முகத்துல கோடு விழுந்துடுது. அதை கழுவலான்னு வாஷ்ரூம் போனா அந்த நேரம் பார்த்து மேனேஜர் போன் அடிச்சு இன்னும் ஏன் வரலன்னு சொல்லி திட்டுறாரு. அதனால இப்ப இவ வேகமா போகிறா. அதுல இவளோட ஃபேண்ட் கிழிஞ்சு போயிடுது. அதை மறைக்கிறதுக்காக ஒரு டிஷர்ட் எடுத்து கட்டுறா. அதுல இருந்து வர நூல் ஒரு வண்டியில மாட்டிக்குது. இப்ப இவ டிஷர்ட்ல இருக்க நூல் எல்லாம் போய் இவ ஆபீஸ்க்கு அலங்கோலமா போய் நிக்கிறா. இந்த கோலத்துல இவளை பார்த்த மேனேஜரோ வேலையை விட்டு தூக்கிடுறாரு. இவளோட பொருள் எல்லாம் எடுத்துட்டு ஆபீஸ்ல இருந்து கீழே இறங்குறப்ப லிப்டுக்குள்ள மாட்டிக்கிறா. கடைசியா வேற வழி இல்லாம படிக்கட்டுல இறங்கி வரா. போற வழியில ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்திருக்கான். அவனுக்கு காசு போட்டா அந்த பிச்சைக்காரனோ இந்த பொண்ணோட நிலைமையை பார்த்துட்டு அவன்கிட்ட இருக்கிற எல்லா காசையும் எடுத்து இந்த பொண்ணு கிட்ட கொடுக்கறான். இப்ப வேலை இல்லாதனால குடும்ப செலவுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறா. வேலை தேடி போற இடத்துல எல்லாம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இவளை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. கடைசியா அவளுக்கு சூப்பர் மார்க்கெட்ல சேல்ஸ் வேலை கிடைக்குது. வேண்டா வெறுப்பா அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா. குடும்பத்தோட நிலைமை மோசமா போறதுனால அந்த வேலைய மும்முரமா பார்க்க ஆரம்பிக்கிறா. இப்ப அங்க வர கஸ்டமர் கிட்ட நைசா பேசி அவங்கள ஏமாத்தி அவங்க தலையில நிறைய பொருளை அப்படியே ஒவ்வொரு பொருளா வித்து வித்து அந்த மாசத்தோட பெஸ்ட் எம்ப்ளாயி ஆகி அவளுக்கு இன்கிரிமெண்ட்டும் கிடைக்குது.